அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலுல்லாஹ், அம்மா பாத். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய குடும்பத்தார், உற்றார், உறவினர்கள், சகாபாக்கள் மற்றும் இந்த வீடியோ மற்றும் பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை பேர் மீதும் உண்டாகட்டும். இன்றைக்கு நான் பேசுவதற்கு முன்பதாக என்னை குறித்த ஒரு அறிமுகத்தை நான் அறிமுகம் செய்து கொள்ளும்படியாக விரும்புகிறேன். என்னுடைய பெயர் முகமது ரியாசுதீன். என்னுடைய பழைய பெயர் பிளசன் ஜெஸ்ராயேல். நான் ஒரு பத்து வருடங்கள் கிறிஸ்தவ மத போதகராக ஊழியம் செய்துவிட்டு அதன் பிறகு அல்லாஹ்வினுடைய பெரிய கிருபையினாலே இன்றைக்கு இஸ்லாமியனுடைய வாழ்வியலாக ஏற்றுக்கொண்டு ஒன்றரை வருடங்கள் அல்லாஹ்வினுடைய பாதையிலே நடக்கக்கூடியதான பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அதற்காக நான் வல்ல ரகுமானை நான் போற்றுகிறேன், புகழுகிறேன். அந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டும். இன்றைக்கு நான் பேசும்படியாக எடுத்துக்கொண்ட தலைப்பு நியாய தீர்ப்பு நாளிலே இயேசுவினுடைய நிலையும் கிறிஸ்தவர்களுடைய நிலையும் என்ற தலைப்பிலே நான் பேசவிருக்கிறேன். முதலாவது நியாய தீர்ப்பு என்று சொன்னால் என்ன, நியாய தீர்ப்பினுடைய நாள் என்று சொன்னால் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நியாய தீர்ப்பு என்று சொல்வது இந்த உலகத்திலே வாழுகிற அத்தனை மனிதர்களுக்கும் ஒரு நாள் ஒரு நீதியான ஒரு தீர்ப்பு கிடைக்கும். அது எதனுடைய அடிப்படையில் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்த நல்ல காரியங்கள் மற்றும் தீமையான காரியங்களுடைய அடிப்படையிலே நாம் சொர்க்கத்துக்கோ நரகத்துக்கோ செல்வதற்கு முன்பதாக நமக்கு ஒரு வழக்கு மன்றம் இருக்கிறது. அந்த வழக்கு மன்றத்திலே எல்லாம் வல்ல இறைவன் நீதிபதியாக இருப்பான். அவனுக்கு முன்பதாக ஒரு தீர்ப்பளிக்கக்கூடியதான அந்த சூழ சூழ்நிலையைத்தான் நாம் நியாய தீர்ப்பு நாள் என்று சொல்லுகிறோம். அந்த நியாய தீர்ப்பு நாள் எப்பொழுது வரும் என்று சொன்னால், இந்த உலகத்தினுடைய முடிவுக்கு பிறகாக இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதர்களும் மரணம் அடைந்த பிறகு அல்லது இந்த உலகம் அழிக்கப்பட்ட பிறகு சொர்க்கம் நரகத்துக்குள்ளாக மனிதர்கள் அனுப்பப்படுவதற்கு முன்பதாக அந்த நாள் இருக்கும். அந்த நாள்ல தான் மனிதர்கள் சொர்க்கத்துக்குள்ளாக செல்ல வேண்டுமா அல்லது நரகத்துக்குள்ளாக செல்ல வேண்டுமா என்பதை தீர்மானிக்கப்படுகிறது. இதை வந்து எல்லா மதங்களுமே பெருவாரியாக ஏற்றுக்கொள்கிறது. இப்போ இந்து மதத்துல பார்த்தோம்னா இந்து மதத்திலையும் சொர்க்கம் நரகம் என்பதை நம்புகிறார்கள். கிறிஸ்தவ மதத்திலையும் சொர்க்கம் நரகம் என்பதை நம்புகிறார்கள். அதே போல நியாய தீர்ப்பு நாளையும் நம்புகிறார்கள். அந்த நியாய தீர்ப்பு நாளுக்காக காத்திருக்கிறார்கள். இஸ்லாத்திலையும் கியாமத் நாள் என்று சொல்லப்படுகிற அந்த மறுமையினுடைய நாளை நம்புகிறோம். இந்த இறுதி நாளிலே இஸ்லாமியர்களாகிய ஒவ்வொருவருக்கும் ஒரு நம்பிக்கை உண்டு. ஒரே இறைவனை வழிபடுகிற நாம் அத்தனை பேரும் சொர்க்கத்துக்குள்ளாக அனுப்பப்படுவோம், நாம் சொர்க்கவாதிகள் என்கிற உறுதியான நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. நான் ஒரு கிறிஸ்தவ மத அடிப்படையிலிருந்து வந்ததினாலே இன்றைக்கு நான் ஆராய்ச்சி செய்து இயேசு கிறிஸ்து நியாயத்தீர்ப்பு நாளிலே எந்த நிலையில் இருப்பார், அதே போல இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற, இயேசு கிறிஸ்துவை இறைவனாய் வணங்குகிற கிறிஸ்தவர்கள் எந்த நிலையிலே இருப்பார்கள் என்பதை குரான் மற்றும் பைபிளினுடைய வசன ஆதாரத்தோடு நான் பேசும்படியாய் விரும்புகிறேன். குரானிலே அத்தியாயம் ஐந்து நூற்றி பதினாறு மற்றும் நூத்தி பதினேழு வசனங்களை நாம் படிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து நியாயத்தீர்ப்பு நாளிலே இறைவனுக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்து யாரை பிதா என்று சொல்லி அழைத்தாரோ, தமிழ் மொழிபெயர்ப்பிலே பிதா என்று சொல்லப்படுகிற அந்த இறைவன் அல்லாஹ் அமர்ந்து இயேசுவை பார்த்து கேட்கிறதான ஒரு கேள்வி இருக்கிறது. ஓ இயேசுவே, மரியமின் மகனே, அல்லாஹுவை தவிர உம்மையும் உமது தாயாரையும் கடவுள்களாக வணங்குங்கள் என்று நீர் எப்போதாவது மக்களிடம் கேட்டீரா என்று கேட்பான். அவன், உமக்கு பரிசுத்தம், எனக்கு சொல்ல உரிமை இல்லாததை நான் எப்படி சொல்ல முடியும்? நான் அப்படி சொல்லியிருந்தால் அதை நீர் நிச்சயமாக அறிந்திருப்பீர். எனக்குள் மறைந்திருப்பதை நீர் அறிவீர், ஆனால் உன்னுள் இருப்பதை நான் அறிய மாட்டேன். நீர் மட்டுமே மறைவான அனைத்தையும் அறிந்தவர் என்று சொல்லி இந்த குரானினுடைய வசனத்திலே அல்லாஹ் இயேசுவை கேட்கிற ஒரு கேள்வியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது இயேசுவை அல்லாஹ் என்னவென்று சொல்லி அழைக்கிறான் என்று சொன்னால், மரியமின் மகனே என்று சொல்லி அழைக்கிறார். இயேசு கிறிஸ்து மரியாளுடைய மகன் என்பதை குரான் ஏற்றுக்கொள்கிறது. அடுத்ததான கேள்வி என்னவென்று சொன்னால், உம்மையும் உமது தாயாரையும் கடவுள்களாக வணங்குகள் என்று நீர் எப்போதாவது மனிதர்களிடத்துல சொன்னீங்களா, உம்மை பின்பற்றின அந்த சமுதாயத்தின் இடத்துல சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கேட்கிறதாக இங்க எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்து என்ன பதில் சொல்லுகிறார் என்று சொன்னால், யா அல்லாஹ், நீ மிக தூய்மையானவன், எனக்கு சொல்ல உரிமை இல்லாத ஒன்றை குறித்து நான் சொல்லவே முடியாது. ஏன்னா என்னை இறைவனா வணங்குங்க அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஏனென்று சொன்னால் எனக்கு அதுல எந்த உரிமையும் கிடையாது என்பதை இயேசு இந்த இடத்தில் அறிக்கை செய்கிறார். அதன் பிறகு சொல்லுகிறார், நான் அப்படி சொல்லி இருந்தால் அதை நிச்சயமாக நீர் அறிந்திருப்பீர், எனக்குள் மறைந்திருப்பதையும் நீர் அறிவீர், ஆனால் உமக்குள்ளாக இருக்கிற எதையும் நான் அறிந்து கொள்ள முடியாது என்று சொல்லி இயேசு சொல்லுகிறார்.
இப்போ இந்த வசனத்துல நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்ன அப்படின்னா, இயேசுவுக்குள்ளாக மறைந்திருக்கிற எல்லாவற்றையும் இறைவன் அறிந்திருக்கிறார். ஆனால் இறைவனுக்குள்ளாக இருக்கிற எதையுமே இயேசு அறிய முடியாது. இப்போ இதை பார்த்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவர்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், அது எப்படி நீங்க சொல்லலாம், நீங்க குரான்ல இருக்கிற வசனத்தை வச்சுதான் சொல்றீங்க, கடவுளுக்குள்ள இருக்கிற இறைவனுக்குள்ளாக இருக்கிற எதையும் இயேசு அறிய முடியாது என்று சொல்லி. பைபிள்ல ஒரு வசனம் இருக்கிறது, மாற்கு எழுதின சுவிசேஷத்திலே, அந்த நாளினுடைய நாளையாவது நாளிகையாவது பிதா ஒருவர் தவிர வேறு எவரும் அறிய முடியாது என்று சொல்லி இதை இயேசுவே சொல்லுகிறார். அந்த நியாய தீர்ப்பு நாள், இந்த உலகத்தினுடைய முடிவு வரக்கூடியதான அந்த நாளை, அந்த நாளையாவது அந்த நாளிகையாவது பிதா ஒருவர் தவிர வேறு யாரும் அறிந்து கொள்ள முடியாது என்று சொல்லி. அப்ப பிதாவினுக்குள்ளாக இருக்கிற ஒரு விஷயத்தை, ஒரு காரியத்தை இயேசுவால கூட என்ன செய்ய முடியாது, அறிந்து கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னால் இறைவனுடைய தன்மை என்பது வேறு, மனிதர்களுடைய தன்மை என்பது வேறு. இதிலிருந்தே நாம் விளங்கிக் கொள்ள முடியும், இயேசு வந்து இறைத்தன்மை உடையவர் அல்ல, அவர் சாதாரணமான ஒரு மனிதர் தான் என்பதை நாம் இதிலிருந்தே விளங்கிக் கொள்ள முடியும். இது பைபிள் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கு, அது பிதா ஒருவர் தான் அறிவார் என்பதாக. அடுத்ததாக இயேசு சொல்லுகிறார், நான் என்ன சொன்ன மக்களுக்கு அப்படின்னா, என் இறைவனும் உங்கள் இறைவனும் ஆகிய அல்லாஹுவையே வணங்குங்கள் என்று நீ எனக்கு கட்டளையிட்டதை தவிர வேறு எதையும் நான் அவர்களுக்கு சொல்லவில்லை. நான் அவர்களுடனே இருந்தவரை நான் அவர்களுக்கு சாட்சியாக இருந்தேன். ஆனால் நீ என்னை அழைத்து சென்ற போது நீ அவர்கள் மீது சாட்சியாக இருந்தாய், மேலும் நீ எல்லாவற்றின் மீதும் சாட்சியாக இருக்கிறாய் என்று சொல்லி அத்தியாயம் ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி பதினேழாவது வசனம் இப்படியாக இருக்கிறது. இந்த இடத்துல இயேசு சொல்லுகிறார், அல்லாஹ் நீ எனக்கு என்ன கற்ற என்ன கட்டளையிட்டையோ, எனக்கு எதை சொல்லி அனுப்புனையோ அதைத்தான் நான் மக்களுக்கு சொன்னேன். மக்களிடத்துல என்ன சொன்னேன்னா, என்னையும் உங்களையும் யாரு படைச்சானோ அந்த இறைவனை மட்டுமே நீங்க வணங்குங்க அப்படின்னு தான் நான் மக்களுக்கு கட்டளையிட்டேனே தவிர என்னை வணங்குங்கள் என்று சொல்லி நான் ஒரு காலமும் நான் மக்களுக்கு சொல்லல. அதுக்கு நீ தான் சாட்சி. நான் அவர்களுக்கு கூட இருந்த வரைக்கும் நான் சாட்சியாக இருந்தேன். எப்பொழுது நீ என்னை அழைத்து கொண்டு சென்று விட்டாயோ அதன் பிறகு நீ தான் சாட்சி என்று சொல்லி இயேசு கிறிஸ்து அந்த நாளிலே சொல்லுகிறார். இப்ப இயேசு கிறிஸ்து நியாய தீர்ப்பு நாளிலே எந்த நிலையில் இருக்கிறார் என்று சொன்னால், அவரும் இறைவனாலே கேள்வி கேட்கப்படக்கூடிய ஒரு நிலையில் தான் இருக்கிறார். பூமியிலே மனிதர்களாய் பிறந்த எல்லாருக்கும் பைபிள் ஒரு வசனம் இருக்கிறது. மனிதர்கள் ஒரு தரம் பிறப்பதும் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் அவர்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி. இந்த பூமியில பிறந்திருக்கிற ஒவ்வொரு மனிதர்களும் அவங்க பூமியில பிறக்கணும், மரணம் அடையணும், அதன் பிறகு நியாய தீர்ப்பு நாளை அடையணும், அதன் பிறகு அவர்களுக்கு சொர்க்கமா நரகமா என்பது தீர்மானிக்கப்படும் என்பது எல்லா மனிதர்களுக்கும் நியமிக்கப்பட்டது. அது இயேசுவுக்கும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது.
இப்போ கேட்கலாம், நாங்கள் வந்து கிறிஸ்தவர்களாகிய நீங்கள் கேட்கலாம், இயேசு கிறிஸ்து மரித்து மறுபடியும் உயிரோடு கூட எழுந்து விட்டார், அவருக்கு நியாய தீர்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டா, இன்றைக்கு பலவிதமான குழப்பமான காரியங்கள் இதில் இருக்கிறது. பைபிள் சொல்லுகிறது இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட எழுந்தார் என்று சொல்லி, ஆனால் அதே இயேசு கிறிஸ்து திரும்பவும் இந்த பூமிக்கு வருவார் என்று சொல்லி பைபிள்ல எழுதப்பட்டிருக்கு. குரான் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே அவர் மரணம் அடையவில்லை, இறைவன் வந்து வானத்துக்கு உயர்த்தி கொண்டான். அந்த இயேசு மறுபடியும் இந்த பூமியில வந்து இறங்குவார். எந்த வயதில் அவர் உயர்த்தப்பட்டாரோ அதே வயதுடையவராய் திரும்பவும் இறங்குவார். அவர் மறு மறுபடியுமாக அவர் இந்த பூமியிலே வாழ்ந்து அவர் மரணம் அடைவார். அப்போ இந்த பூமியில பிறந்த அந்த மனிதராகி இயேசு கிறிஸ்து மறுபடியும் ஒரு தடவை மரணம் அடைய வேண்டும். அதன் பிறகு அவர் நியாய தீர்ப்பு நாளிலே போய் இறைவன் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். இப்ப இயேசுவே கேள்விக்கு பதில் சொல்லக்கூடியதான ஒரு நிலையில தான் நியாய தீர்ப்பு நாளில இருப்பார். அந்த நாள் எப்படிப்பட்ட நாளா இருக்குன்னா, அது மிகவும் அந்தகாரமான ஒரு நாளா இருக்கும் என்று சொல்லி பைபிள் சொல்லுகிறது. மனிதர்களுக்கு பயமும் திடுக்கமும் பிடித்து கொண்டிருக்கும் என்று சொல்லி பைபிள்ல வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க வந்து அந்த நாள் வந்து மிக கடுமையான ஒரு நாள் என்று சொல்லி பைபிள்ல தெளிவா இருக்கிறது. அந்த நாளிலே யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாத ஒரு நாளா இருக்கும். என்னுடைய சொந்த தாய்க்கோ, என்னுடைய உடன் பிறந்தவர்களுக்கோ, என்னுடைய தகப்பனுக்கோ அல்லது வேற யாருக்கும் நான் எந்த உதவி செய்ய முடியாது. என்னுடைய நன்மைகள் அவங்களுக்கு எதையும் நான் கொடுக்கவும் முடியாது, அவர்களுடைய தீமையிலிருந்து எதையும் நான் வாங்கிக் கொள்ளவும் முடியாது. அது அவர்களோட கடுமையான ஒரு நாளா இருக்கும். இறைவனுடைய தீர்ப்பு எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படின்னு சொன்னா, யாருக்கும் பட்சமாக, யாருக்கும் சாதகமாகவும் இருக்காது, யாருக்கும் எதிராகவும் இருக்காது. அவர்கள் அவர்கள் செய்த நன்மைக்கும் தீமைக்கும் தக்க பலனை வழங்கக்கூடிய நாளாக இருக்கும் என்று சொல்லி பைபிள் தெளிவாக சொல்லுகிறது. இயேசுவுக்கும் அதே நியாய தீர்ப்பு உண்டு. சரி, இந்த இயேசு கிறிஸ்துவை இறைவனாக ஏற்றுக்கொண்டவர்கள் அல்லது இயேசு கிறிஸ்துவை பின்பற்றின கூட்டத்தினுடைய நிலை எப்படியாக இருக்கும் என்று சொன்னால், முதல் நூற்றாண்டிலே வாழ்ந்த இயேசுவோடு கூட பயணித்த அந்த சீசர்களுடைய நிலையும் இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்களுடைய நிலையும் மிகவும் வேறுபட்டதாக இருக்கும். ஏனென்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்த சீசர்கள் யாருமே இயேசுவை இறைவனாக கடவுளாக வணங்கவும் இல்லை. அவர்கள் இயேசுவுக்கு எந்த ஒரு ஆராதனையும் செய்யல. அவர்கள் நம்மோடு கூட வாழ்ந்த அந்த மனிதராக இயேசுவை பற்றி பேசினார்கள். இன்றைக்கு கிறிஸ்தவ கிறிஸ்தவர்கள் யாரை பேசுவாங்க அப்படின்னா, இயேசு எங்களுக்காக பூமிக்கு வந்தார், அவர் எங்களுக்கு இந்த காரியங்களை எல்லாம் கற்றுக் கொடுத்தாருன்னு சொல்லி பேசுகிறதை போல அன்றைக்கும் அவங்க அதை மட்டும் தான் பேசினாங்க. இன்னைக்கு இஸ்லாமியர்களும் யாரை குறித்து அதிகமா பேசுவாங்க அப்படின்னு சொன்னா, குரான்ல சொல்லப்பட்ட வசனங்களை பேசுவாங்க, அல்லாஹ்வை பேசுவாங்க. அடுத்ததாக எங்களுக்கு நபியாக அனுப்பப்பட்ட முகமது நபியை பற்றியும் அவர் நமக்கு என்ன கற்றுக் கொடுத்தார் என்பதை குறித்தும் பேசிக் கொள்கிறோம். இதே போலதான் இயேசுவின் சீசர்களும் இயேசுவை குறித்து பேசினார்களே தவிர இயேசுவை இறைவன் என்று சொல்லி எந்த சீசர்களும் பேசவில்லை.
அப்ப அவங்களுடைய நியாய தீர்ப்புக்கும் இன்றைக்கு கிறிஸ்தவத்தை பின்பற்றுகிற கிறிஸ்தவருடைய நியாய தீர்ப்புக்கும் அதிக வித்தியாசம் இருக்கும். இதை குறித்து இயேசு கிறிஸ்துவே அன்றைக்கு கிறிஸ்தவர்களுடைய நிலை எப்படி இருக்கும் என்று சொல்லி மத்தேயு சுவிசேஷம் ஏழாம் அதிகாரத்திலே தெளிவாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அந்த நாள் யாருமே யாருக்கும் உதவி செய்ய முடியாத ஒரு நிலையா இருக்கும், நேரமா இருக்கும். இயேசுவுக்கே ஒரு உதவி தேவைப்படுகிறதான ஒரு நேரமா இருக்கும். இயேசு அந்த நான் முன்னாடி சொன்ன அந்த குர்ஆனுடைய வசனத்துல இயேசு தெளிவாய் சொல்லுகிறார், நான் இந்த நாள்ல யாருக்கும் உதவி செய்யக்கூடியதான நிலையில் இல்லை. ஏன்னா இயேசுவே அந்த நாள்ல பயந்து கொண்டிருப்பார். ஏன்னு சொன்னால் இயேசுவினிடத்துல கேட்கப்படுகிற கேள்விகள் அப்படிப்பட்டது. இன்றைக்கு இந்த உலகத்துல இருநூற்றி முப்பது கோடிக்கும் அதிகமானவர்கள் இயேசுவை கடவுளாக வணங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த இருநூற்றி முப்பது கோடி இன்றைக்கு இருக்கிற மக்கள் தொகை. இதுக்கு முன்பதாக ரெண்டாயிரம் வருஷம் இயேசுவை கடவுளாக வணங்கின எவ்வளவு கோடி மக்கள் இருக்கிறாங்க. இத்தனை கோடி மக்களுக்கும் பதில் சொல்ல வேண்டிய நிலையில இயேசு இருக்கிறார். ஏன்னா இது ஒரு சாதாரணமான கூட்டம் அல்ல, ஒரு திரளான ஒரு பெரும் கூட்டம். இவ்வளவு கூட்டம் மக்களும் வழிகேட்டில் இன்றைக்கு சென்றிருக்கிறார்கள். இந்த கூட்டம் யாருடைய சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்து ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். இவர்கள் எல்லாருமே அல்லாஹ்வுக்கு மாறு செய்து விட்டார்கள். இத்தனை பேருக்கும் இயேசு பதில் சொல்ல வேண்டிய நிலையில நின்று கொண்டிருக்கும் பொழுது இயேசுவால யாருக்காக ஏதாவது உதவி செய்ய முடியுமானா எந்த உதவியும் செய்ய முடியாது. அதனாலதான் சொல்றார் இயேசு கிறிஸ்து அந்த வசனத்துல படிக்கும் பொழுது, அவங்களோடு நான் இருந்த வரைக்கும் நான் அவர்களுக்கு சாட்சியாக இருந்தேன். அவங்களோடு இருந்த வரைக்கும் தான் அவங்களுக்கு பொறுப்பு. என்னைக்கு அல்லாஹ் நீ என்னை உயர்த்தி கொண்டாயோ அன்றிலிருந்து நீ தான் அவங்களுக்கு பொறுப்பு, எனக்கு அவங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி குரானிலே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை போல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் பைபிள்ல இதை குறித்து என்ன பதிவு செய்யப்பட்டிருக்கு என்று சொல்லி பார்த்தோமானால், இயேசு கிறிஸ்து அந்த நாளை குறித்து சொல்லுகிறார், பரலோகத்தில் இருக்கிற அந்த இறைவனுடைய பிதாவினுடைய சித்தத்தின்படி எவன் ஒருவன் செய்கிறானோ அவன்தான் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியும். இந்த காரியத்தை கொஞ்சம் கற்பனை செய்து கொள்ளுங்க. நியாய தீர்ப்பு நாளிலே இறைவன் ஒரு பெரிய சிம்மாசனத்திலே, அர்ஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு பெரிய சிம்மாசனத்தில இறைவன் அமர்ந்து கொண்டிருக்கிறான். மனிதர்கள் எல்லாருமே ஒரு பெரிய மைதானத்துல கடுமையான சூட்டுல வேர்த்து அவருடைய வேர்வைகள் முழங்கால் அளவும் கணுக்கால் அளவும் இடுப்பளவும் முகத்தளவும் கழுத்தளவுமாய் நிரம்பி இருக்கிற ஒரு நிலையிலே மக்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிற அந்த சூழ்நிலையில இயேசு கிறிஸ்து தன்னுடைய சமுதாய மக்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த பரலோகத்தில் இருக்கிற இந்த சொர்க்கத்தில் இருக்கிற பிதாவினுடைய விருப்பத்தின்படி எவன் ஒருவன் செய்தானோ அவன் தான் சொர்க்கத்துக்குள்ள போக முடியும். இந்த உபதேசத்தை இயேசு யாருக்கு செய்கிறார் என்று சொன்னால் அவருக்கு பின்பதா இருக்கிற அந்த சமுதாயத்தை பார்த்து சொல்றார். நீங்க எல்லாருமே இன்னைக்கு இங்க வந்துட்டீங்க, எல்லாம் சொர்க்கத்துக்குள்ள போகும்படி விரும்புறீங்க. ஆனா யார் சொர்க்கத்துக்குள்ள போக முடியும்னா அந்த இறைவனுடைய விருப்பம் எது? இறைவனுடைய விருப்பம் எதுவென்று சொன்னால் யாத்ராகமத்திலே பைபிள்ல தெளிவாய் வசனம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது, என்னையன்றி உங்களுக்கு வேற தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், என்ன தவிர நீங்க வேற யாரையும் வணங்கக்கூடாது. இதுதான் இறைவனுடைய முதல் விருப்பம்.
இறைவனுக்கு மிகவும் பிடிக்காத ஒரு காரியம் என்னன்னா, இறைவனை தவிர வேறு யாரை வணங்கினாலும் இறைவனுக்கு பிடிக்காது. அப்ப இறைவனுக்கு விருப்பமான காரியம் என்ன? அவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்பது. அப்ப அந்த விருப்பத்தின்படி யார் வாழ்ந்தார்களோ, அந்த விருப்பத்தை யார் நிறைவேற்றினார்களோ அவர்கள்தான் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்பார்கள் என்று சொல்லி இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல தெளிவாக பதிவு செய்கிறார். மத்தேயு ஏழாம் அதிகாரத்திலே இருபதாவது வசனத்திலிருந்து படிக்கும் பொழுது அங்க பதிவு செய்கிறார். இப்ப சொல்லுவாங்க இந்த மக்கள் எல்லாம், நீங்க சொல்றது கரெக்ட் தான், பரலோகத்தில் இருக்கிற பிதாவினுடைய விருப்பத்தின்படி செய்தாதான் சொர்க்கத்துக்குள்ள போக முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் நாங்கள் உம்மை நம்பினோமே, உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் அற்புதங்களை செய்தோம், உம்முடைய நாமத்தினால் நாங்கள் அதிசயங்களை செய்தோம், உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் தீர்க்க தரிசனங்களை உரைத்தோம், உம்முடைய நாமத்தினாலே நாங்கள் அசுத்த ஆவிகளை விரட்டினோமே, இதெல்லாம் நாங்க செய்திருக்கிறோம். எப்படி செய்தோம்னா உம்மை நம்பினோம், உம்மை பின்பற்றினோம், இதெல்லாம் வச்சுதான் நாங்க செய்தோம்னு சொல்லும் பொழுது இயேசு சொல்லுவார், அக்கிரம செய்கைக்காரரே நீங்கள் என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லி. இயேசு ஏன் இதை அக்கிரம செய்கை, தேவையில்லாத தேவையற்ற செய்கை என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், அற்புதங்களை செய்வதோ அடையாளங்களை செய்வதோ தீர்க்க தரிசனங்களை உரைப்பதோ மரித்தவர்களை உயிரோடு கூட எழுப்புவதோ இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த வழிமுறை கிடையாது. இயேசு கிறிஸ்து எதை கற்றுக் கொடுத்தார் என்று சொன்னால், மக்களுக்கு நேர்வழியை காட்டினார். நீங்கள் பாவத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி போதித்தார். நீங்கள் இறைவனிடத்திலே திரும்ப வேண்டும் என்பதை குறித்து போதித்தாரே தவிர இதெல்லாம் நீங்க செய்யணும் அப்படிங்கறத குறித்து இயேசு எங்கேயுமே போதிக்கல. இன்றைக்கு கிறிஸ்தவர்களாகிய நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க சிந்திங்க. இன்றைக்கு கிறிஸ்தவத்தினுடைய நிலை எப்படிப்பட்ட சூழ்நிலையில போயிட்டு இருக்குதுன்னா, இன்றைக்கு அற்புதங்களை செய்யணும், அதிசயங்களை செய்யணும், தீர்க்க தரிசனங்கள் உரைக்கணும், செத்தவங்க உயிரோடு எந்திரிக்கிறாங்க, இது எல்லாத்துக்கு பின்னாடியுமே அநேக விதமான தந்திரங்களும் நிறைய பொய்களும் இருக்கிறது இருக்கிறது என்பதை அநேக கிறிஸ்தவர்கள் அறிந்திருக்கிறீர்கள். ஒவ்வொரு காலத்திலையும் இன்றைக்கு கிறிஸ்தவத்துக்குள்ளாக ஒரு ட்ரெண்ட் வந்துட்டு இருக்கும். சில நாட்கள் பார்த்தோமானால் ஒரு நபருடைய பெயரை சொல்லி அழைத்து அவர்களுக்காக தீர்க்க தரிசனம் உரைக்கிற காரியங்கள், சில நேரத்துல பார்த்தோம்னா அற்புதங்களை செய்வது. அந்த மீட்டிங் ஒருத்தர் போயிருப்பாரு, எனக்கு திடீர்னு கண்ணு தெரிஞ்சிருச்சு, நான் உடல் ஊனமா இருந்தேன், என்னுடைய ஊனம் உடனே சரியாயிருச்சு, இப்படி சொல்லக்கூடியதான அற்புதங்கள் என்கிறதான ஒரு காரியம் வந்துச்சு. இப்ப ரீசெண்டா ஒரு டூ இயர்ஸா என்ன ஒரு இது போயிட்டு இருந்துச்சுன்னா, வர்ஷிப், அதாவது ஆராதனை என்று சொல்லப்படுகிற சர்ச்சுக்குள்ள டான்ஸ், பாட்டு, ஆராதனை, கூத்தும் கும்மாளமும் அப்படிப்பட்ட ஒரு ட்ரெண்டிங் போயிட்டு இருந்துச்சு. இப்ப என்னன்னா சூப்பர் நேச்சுரல் அப்படின்னு சொல்லி ஒரு காரியம் வந்திருக்கு, இயற்கைக்கு அப்பாற்பட்டனான கடவுளுடைய செய்கை என்று சொல்லி. இதுல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பர்சுல பணமே இருக்காது, அவர் மீட்டிங் வந்திருப்பாரு, திடீர்னு ஒரு பர்சுல பணம் வந்துருது. வண்டியில பெட்ரோலே இல்லாம வருவாரு, மீட்டிங்ல இருப்பாரு, மீட்டிங் முடியும் போது வண்டி ஃபுல்லா பெட்ரோல் வந்துருச்சு அப்படிங்கிறாரு. என் பேங்க் பேலன்ஸ் ஜீரோவா இருந்துச்சு, எனக்கு இவ்வளவு கடன் இருந்துச்சு, இந்த மீட்டிங் முடிச்ச உடனே என் கடன் எல்லாம் கட்டியாச்சு அப்படிங்கிறாரு. ஒரு காரியத்தை சிந்தித்து பார்க்க வேண்டும். இது கொஞ்சம் காமெடியா கூட இருக்கலாம்.
இப்போ உண்மையாகவே அந்த அற்புதம் நடந்ததாக எடுத்துக்கொள்ளலாம். இவங்க பர்ஸ்ல பணமே இல்லாம மீட்டிங் வந்துட்டாரு, பர்ஸ்ல வந்து பணம் வந்துருச்சு, இல்ல பேங்க்ல பணம் வந்துருச்சு, அது வந்து கடவுள் தான் செஞ்சுட்டாரு, ஒரு பெரிய அற்புதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டு யோசித்தால் இந்த பணம் எங்கிருந்து வந்துச்சு முதல்ல? அது எந்த நாட்டினுடைய பணம்? அது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி இந்தியாவிலே அச்சடிக்கப்பட்ட பணமா இருக்குமானால் அது நிச்சயமா நம்பர் இருக்கும். மொத்தமா பணம் வந்து இரண்டு பேர் இடத்துலதான் உலகத்துல இருக்கும். ஒண்ணு பேங்க்ல இருக்கும், இல்லைன்னா மனிதர் இடத்துல கையில இருக்கும். இப்ப அவருடைய பர்சுல வந்த பணம் எங்கிருந்து வந்துச்சு? சொர்க்கத்துல இருந்து வந்துச்சு அப்படின்னா அதுல எந்த நம்பர் இருக்காது. அப்பனா கடவுள் கள்ள நோட்டு அடிச்சுதான் கொடுக்கணும். அப்ப பணத்தை இல்ல என் பர்சுல இருக்கிற பணம் வந்து இந்தியா கவர்மெண்டுடைய பணம் தான் அப்படின்னா கடவுள் யாராவது பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து திருடி கொடுக்கணும், இல்ல யாராவது வீட்டுல இருந்து தான் திருடி கொடுக்கணுமே தவிர எப்படி இந்த பணம் வர முடியும்? அது யாருடைய பணம்? இதை கிறிஸ்தவர்களாகிய ஒவ்வொருவரும் சிந்திக்கணும். இதை அற்புதங்கள் என்று சொல்லியும் இது இயேசு கிறிஸ்து தான் செய்கிறார் என்று சொல்லி நம்புறது கடவுளுக்கு செய்யக்கூடியதான ஒரு பெரிய அவமரியாதை. ஏன்னு சொன்னால் இது எவ்வளவு பெரியதான ஒரு தவறான காரியம். என் வீட்டிலேயே இல்லாத ஒரு பணம் திடீர்னு என் வீட்டுக்குள்ள வந்துருச்சுன்னா கடவுள் எனக்கு கொடுத்தாருன்னு எப்படி நான் சொல்ல முடியும்? அதை வந்து திருட்டு பணம் தான் அது. அதே போல வண்டி நிக்குது, வண்டியில பெட்ரோல் ஃபில் ஆகுது அப்படின்னா எப்படி ஃபில் ஆக முடியும் வண்டியில? இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியங்களா என்று சொன்னால் நிச்சயமாக இதெல்லாம் நடக்கவே முடியாத காரியம். அதனாலதான் இதுக்கு என்ன பேர் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா சூப்பர் நேச்சுரல், இயற்கைக்கும் அப்பாற்பட்டதான அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கிறது. இதெல்லாம் சிந்திக்கக்கூடிய காரியங்களே கிடையாது. இதுல வந்து முற்றிலுமாக இது முட்டாள்தனமான காரியங்கள். இதையெல்லாம் செய்துவிட்டு நாங்கள் பரலோகத்துக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு ஒரு பெரிய கூட்டம் வந்து நிற்பாங்க. அன்றைக்கு இயேசு சொல்லுவார், இதெல்லாம் அக்கிரம செய்கைகள், நீங்கள் செய்ததெல்லாம் நல்ல காரியம் கிடையாது, இதெல்லாம் அக்கிரம செய்கை என்று சொல்லி இயேசுவே பதிவு செய்வார். அது மாத்திரம் இல்லை, இயேசு கிறிஸ்து அந்த நாளிலே சொல்லுகிறார், யார் பிதாவினுடைய சித்தத்தின்படி செய்யறாங்களோ அவங்க தான் பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியுமே தவிர என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவர்கள் அதில் பிரவேசிக்க முடியாது. கர்த்தாவே என்றால் கர்த்தர் என்று சொன்னால் என்னை படைத்தவனே என்று சொல்லி அர்த்தம். சான்ஸ்கிரிட்ல கர்த்தா என்று சொன்னால் படைத்தவன் என்று சொல்லி அர்த்தம். இயேசு கிறிஸ்துவை பார்த்து என்னை படைத்தவனே படைத்தவனே என்று சொல்லி யாரெல்லாம் சொல்றாங்களோ, இயேசுவை கர்த்தர் என்று சொல்லி யார் சொல்லுகிறார்களோ, இயேசுவை கடவுள் என்று சொல்லி யார் சொல்லுகிறார்களோ அவர்கள் யாரும் பரலோகத்துக்குள் பிரவேசிக்க முடியாது என்று சொல்லி பைபிள்ல தெளிவா வசனம் இருக்கிறது. இன்னைக்கு மக்களுக்கு புரிந்து கொள்ள முடியாமல் போனதுக்கு என்ன ஒரு பெரிய காரியம் அப்படின்னா, பைபிள்ல எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகள் தமிழ் வார்த்தைகளும் சமஸ்கிருத வார்த்தைகளும் கலந்திருக்கிறதுனால புரியல. பைபிள் எப்படி இருக்குன்னா, பழைய ஏற்பாட்டிலே முதல் அதிகாரத்திலே தேவன் என்று சொல்லி வரும், தேவன் ஆதியிலே வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார் என்று சொல்லி வரும். அடுத்து ஒரு ரெண்டு மூணு வசனம், ஒரு அஞ்சு வசனம் பத்து வசனம் தாண்டி போயிட்டோம் அப்படின்னா தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லி வரும். புதிய ஏற்பாட்டிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லி வரும்.
இதை எப்படி லிங்க் பண்ணி போறாங்க அப்படின்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ இயேசு கிறிஸ்து என்னவா இருந்தாருன்னா கர்த்தரா இருந்தாரு. அப்ப தேவனாகிய கர்த்தர், இந்த கர்த்தர் தான் தேவனாக இருந்தார், இந்த தேவன் தான் அவர் அப்படிங்கிற மாதிரி வந்து இறைவன் என்பவர் தேவன் என்பவர் இயேசுதான் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல பைபிளை அப்படி மாற்றி எழுதி இருக்கிறார்கள். இதை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் எல்லாருமே இந்த பூமியில் இருக்கிற எந்த மார்க்கத்தை, எந்த மதத்தை, எந்த வழிமுறையை பின்பற்றுவர்களா இருக்கட்டும், இல்ல கடவுளே இல்லைன்னு சொல்றவங்களா இருக்கட்டும், எல்லாருமே நியாய தீர்ப்பு நாளிலே நிச்சயமாய் நிக்கணும். பூமியில மனிதர்களாய் பிறந்த எல்லாருக்கும் நியாய தீர்ப்பு உண்டு. நான் ஒரு இருபத்தி ஒன்பது வருடங்கள் கிறிஸ்தவ மதத்தில இருந்ததுனால எனக்கும் ஒவ்வொரு நாளும் பயம் இருக்கும், நியாய தீர்ப்பு நாளை குறித்து பயம் இருக்கும். ஏன்னு சொன்னால் அன்றைக்கு நாம் கைவிடப்படுவோமானால் நம்முடைய நிலை மிகவும் பரிதாபத்துக்குரியதாய் மாறிவிடும் என்பதை குறித்து. ஆனால் நிச்சயமாகவே இயேசுவை கடவுளாய் வணங்குகிறவர் ஒவ்வொருவரும் அந்த நாளிலே கைவிடப்பட்டு தான் போவோம். இயேசுவை யாரு கடவுளாய் ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் நிச்சயமாய் கைவிடப்படுவார்கள். அன்றைக்கு கடவுளுடைய இறைவனுடைய தீர்ப்பு என்னவோ அதன்படிதான் உங்களுக்கு சொர்க்கமா நரகமா என்பது தீர்மானிக்கப்படும். இன்றைக்கு ஒருத்தர் இஸ்லாமியரா இருந்தும் அவரும் அல்லாஹ்வை வணங்காம அல்லாஹ்வுக்கு இணையாக வேறொரு காரியத்தை வணங்கினா அவரும் சொர்க்கத்துக்குள்ள போக முடியாது. இன்னைக்கு நான் முஸ்லீமா இருக்கிறேன், நான் சொர்க்கத்துக்குள்ள போயிடலாமா அப்படின்னா, நான் அல்லாஹ்வின் மீது மட்டும் நம்பிக்கை வைத்து அல்லாஹுவை மட்டும் வணங்குவேன் ஆனால் நான் சொர்க்கத்துக்கு போகலாம். அல்லாஹ்வுக்கு இணையாக நான் ஏதோ ஒரு காரியத்தை செய்து கொண்டிருப்பேன் ஆனால் நானும் சொர்க்கத்துக்குள்ள போக முடியாது. அப்போ சொர்க்கத்துக்குள் போக வேண்டுமானால் இறைவன் ஒரு முறை மட்டும்தான் வணங்க வேண்டும். இன்றைக்கு தயவு செய்து இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்க கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவரும் சிந்திங்க. இயேசு கிறிஸ்து நியாய தீர்ப்பு நாளிலே நம்மை கைவிட்டு விடுவாரானால் நமக்காக பரிந்து பேசுறதுக்கு யாரும் கிடையாது. புதிய ஏற்பாட்டுல ஒரு வசனம் இருக்கிறது, பிதாவுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தர் ஒருவர் தான் என்று சொல்லி. இயேசு அதாவது மனிதர்களுக்கும் கடவுளுக்கு இடையில பரிந்து பேசுறதுக்காக ஒரு நபர் இருப்பார், அவர் இயேசு கிறிஸ்து தான் என்று சொல்லி பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் அன்றைக்கு அந்த இயேசுவினுடைய நிலை எப்படியா இருக்கும் என்பதை திருக்குரான் தெளிவாக தெளிவுபடுத்துகிறது. ஆகவே இயேசுவே கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலையில் இருக்கும் பொழுது அவராலே கிறிஸ்தவர்களை காப்பாற்ற முடியாது. ஆகவே தயவு செய்து கிறிஸ்தவர்கள் நீங்கள் விழிப்படைந்து கொள்ளுங்கள். தயவு செய்து உங்களுடைய கையில் இருக்கிற பைபிளை நல்லா படிங்க. நீங்க மற்ற மத நூல்களை எல்லாம் படிக்கிறதை விட, இஸ்லாத்தினுடைய புக்கெல்லாம் படிக்கிறதை விட, உங்க கையில இருக்கிற பைபிளை நீங்க தெளிவாய் ஒரு பொதுவான கண்ணோட்டத்தோட படிங்க. அதில் இருக்கிறதை குருட்டுத்தனமா அப்படியே ஏற்றுக்கொள்ளாம தெளிவான ஒரு பார்வையோடு படிங்க. ஒரு பொதுவா ஒரு மனிதரா நீங்கள் அதை படிப்பீர்களானால் நிச்சயமாக உங்களை படைத்த இறைவன் உங்களுக்கு நேர்வழி காட்டுவான். அந்த இறைவன் எனக்கும் நேர்வழியை காட்டினான். அந்த இறைவன் கடைசி நபியாகிய இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கிய இந்த இறை வார்த்தை திருக்குரான் என்கிற வடிவத்திலே இன்றைக்கு இருக்கிறது. இதை முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் ஒவ்வொருவருக்கும் அன்பளிப்பாக வழங்கப்படுகிறது. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் இன்னும் அதிகமான தகவல்களை அறிந்து கொள்ள வேண்டுமானால் தயவு செய்து கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த குரான் உங்களுக்கு அன்பளிப்பாக உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் நேர்வழி காட்டி நம்மை அனைவரையும் சொர்க்கத்திலே சேர்த்து வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.